மஞ்சுமல் பாய்ஸ விரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காரு இளையராஜா. தயாரிப்பாளர்கள் எல்லாரும் இவரை பார்த்து தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. மொத்த தயாரிப்பாளர்களும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து உன்னை இளையராஜா சந்திச்சாரா, ஏதாவது நோட்டீஸ் அனுப்பினாரா, ஏதாவது பாட்டு அவரோடது யூஸ் பண்ணியா இப்படின்னு தான் கேட்டுட்டு வராங்க. அந்த அளவுக்கு இளையராஜா எல்லாருக்கும் மண்டை குடைச்சல கொடுத்திருக்காரு. சமீபத்துல ரஜினிகாந்த் புதுசா நடிச்சிட்டு வரக்கூடிய கூலி படத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. லோக்கி இப்படிதான் என் பாட்டை பூராத்தையும் திருடுறாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா பிரச்சனை பண்ணாரு. இது மட்டும் இல்லாம சமீபத்துல வெளியாகி நூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்ச மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல குணா பாட்டை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க மேலையும் கேஸ போட்டாரு. அவங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பினாங்க. ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டாரு. ஆனா மஞ்சுமல் பாய்ஸ் பயங்கரமா டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே பிரமிட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து முறையா அனுமதி வாங்கியிருக்காங்களாம். இந்த மாதிரி பர்மிஷன் வாங்கி போட்டதுக்கு அப்புறமும் இளையராஜா இப்படி பண்றதை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகியிருக்காங்க. இவரை பார்த்து இப்ப வெளிநாட்டுல ரிலீஸ் பண்ணவங்களும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு வராங்களாம். துருவ நட்சத்திரம் படுத்துன பாட்டுல ஜிவிஎம் எனக்கு டைரக்ஷனே வேணாம் போங்கடான்னு கிளம்பிட்டாரு. அதுவும் அக்கட தேசம் நோக்கி ஓடிட்டாரு. இப்போலாம் அவர் நடிப்புல தான் அதிக கவனம் செலுத்திட்டு வராரு. அதுக்கு காரணம் இவரு இயக்கின ஒரு சில படங்கள் இவருக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. என்னை நோக்கி பாயும் தோட்டா, ஜோஷுவா, வெந்து தணிந்தது காடு, இந்த படங்கள் எல்லாமே கொஞ்சம் ஃபிளாப்னு தான் சொல்லியாகணும். ஜிவிஎம் நடிகர் Vikram ஆ வச்சு துருவ நட்சத்திரம் படம் வேற எடுத்திருந்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அது வெளியாகவே இல்லை. கடன் பிரச்சனைனால சிக்கி சின்ன பின்னமாகிருக்காரு. இந்த பஞ்சாயத்து சுமார் நாலு வருஷமா போய்கிட்டு இருந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி கௌதம் ஏதாவது படத்தை இயக்கினா கூட கடன் பாக்கி அது இதுன்னு சொல்லி மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துருது. அதனால இப்போதைக்கு படங்கள் எடுக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இவர் நடிப்புல முழு கவனம் செலுத்திட்டு வராரு. தமிழ் வேண்டாம்னு மலையாளம் நோக்கி ஓடிட்டாரு. மலையாளத்துல இப்போ மம்முட்டி மற்றும் Nayanthara வை வச்சு ஒரு படத்தை இயக்கிட்டு வராரு. தமிழ் டப்பிங்ல நம்ம மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய ஆறு படங்கள் என்னன்னு தெரியுமா? இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கிறது புருஷ பிரேதம். ரெண்டு மணி நேரம் நல்லா வயிறு குலுங்க சிரிக்கலாம். அனாதை பிணங்களை ஏழு நாட்களுக்கு அப்புறமா யாரும் உரிமை கோரலனா காவல்துறை தரப்புல இருந்து அந்த பிணங்கள் எரிக்கப்பட்டுரும். அப்படி எரிச்ச பிணங்களினுடைய மனைவி அப்படின்னு திடீர்னு ஒரு பெண் உரிமை கொண்டாடிட்டு வந்தா எப்படி இருக்கும், அத இந்த படத்துல நீங்க பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது பூதகாலம். படத்துல மொத்தம் அஞ்சுல இருந்து ஆறு கேரக்டர் தான் வரும். ஒன்னே முக்கால் மணி நேரம் தான். ஆஷா அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ரேவதி பயங்கரமா நடிச்சிருப்பாங்க. திடீர்னு ஆஷாவினுடைய அம்மா இறந்ததுக்கு அப்புறமா வீட்டுல நடக்கக்கூடிய அமானுஷ்ய நிகழ்வுகளை இதுல காட்டியிருப்பாங்க. இதுக்கு அடுத்தது திங்கள் அன்னு நிச்சயம். கேரள மாநிலத்துல மலபார் பகுதியில உள்ள ஒரு எளிமையான வீட்டுல நடக்கிறத கண் முன்னாடி காட்டுறதுதான் இந்த படம். இதுக்கு அடுத்தது சுருளி. அறிவியல் மற்றும் திகில் இரண்டுமே கலந்து ஒரு படமா இருக்கும். படம் புரியவே புரியாத. ஆக்சுவலா தப்பி ஓடின குற்றவாளியை கண்டுபிடிக்க ரெண்டு போலீஸ்காரங்க சுருளி அப்படின்னு ஒரு கிராமத்துக்கு போறாங்க. அந்த கிராமத்துல நடக்கக்கூடிய அமானுஷ்யம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே காட்டுவாங்க. ஏலியன் கான்செப்ட் கூட இதுல வரும். ஆனா படத்தோட எண்டிங் என்ன அப்படிங்கறது புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்தது ஆயிரத்தொன்னு நுணுக்கங்கள். திருமண உறவு மற்றும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்களை ஒரு எளிமையான விளையாட்டு மூலமா சொல்ல முடியும் அப்படின்னு நிரூபிச்ச படம் தான் இது. இதுக்கு அடுத்தது அந்தாக்ஷரி. காவல் நிலையத்துக்கு பிரச்சனைன்னு வரக்கூடிய நபர்களை அந்தாக்ஷரி விளையாட வச்சே வழக்கம் முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியை பத்தி இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
கே எஸ் ரவிக்குமாரோட சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. அவருக்குன்னு நிறைய சொகுசு கார்கள் இருக்கு. இது தவிர கப்பல் மாதிரி ஒரு பெரிய வீடை கட்டி ஜாலியா வாழ்ந்துட்டு வராரு. அப்போதைய காலகட்டத்துல அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு இயக்குனரா இவர் இருந்திருக்காரு. இவருக்கு சென்னையில பல இடங்கள்ல பங்களாக்கள் கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டே முக்கால் ஏக்கர் நிலத்துல கப்பல் மாதிரி வீடு கட்டி அதுலதான் இவர் வாழ்ந்துகிட்டே வராரு. இவருடைய பேரை இன்னைக்கு கூட சொல்ற அளவுக்கு ஆறு படங்களை தரமா எடுத்து வச்சிருக்காரு. அந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கிறது படையப்பா. ஆல் டைம் ஃபேவரட்டா இந்த படம் இருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு கூட நிறைய பேர் இந்த படத்தை விரும்பி பார்ப்பாங்க. அதிகமா வசூல் வேட்டை செஞ்ச ஒரு படம்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது முத்து. ஜப்பான் வரைக்கும் ஹிட் அடிச்ச ஒரு படம் இது. எஜமான், அம்பலத்தான், ரங்கநாயகின்னு நிறைய பேர் இதுல வருவாங்க. பயங்கரமா ஃபன்னியா அதே நேரத்துல சூப்பரா இருக்கும். இதுக்கு அடுத்தது நாட்டாம. நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லுங்கிற டைலாக் இன்னைக்கு வரைக்கும் ஃபேமஸா இருக்கிறதுக்கு காரணமே இந்த படம் தான். இந்த படத்துல சரத்குமார் பயங்கரமா நடிச்சிருப்பாரு. இதுக்கு அடுத்தது பஞ்சதந்திரம். ஒரு விடுமுறை நாள்ல நல்லா பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே இப்ப கூட வயிறு குலுங்க சிரிச்சுக்கிட்டு ஒரு படத்தை பார்க்கணும், அதுவும் பழைய படம் பார்க்கணும்னா கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கலாம். ரொம்பவே ஃபன்னியா இருக்கும். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் பயங்கர என்கேஜிங்கா இருக்கும். இதுக்கு அடுத்தது அவ்வை சண்முகி. kamal பல வித்தியாசமான முயற்சிகளை தன்னுடைய சினிமா வாழ்க்கையில எடுப்பாரு. சோ அவருக்கு தீனி போடுற மாதிரி இந்த படம் இருந்திருக்கும். இதுக்கு அடுத்தது நட்புக்காக. இந்த படத்துல நாட்டமா படத்துக்கு அப்புறமா சரத்குமார் மற்றும் விஜயகுமார் கூட்டணியில பயங்கரமா உருவாகி இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி இந்த படம் பேசும். ரொம்பவே சூப்பரா இருக்கும். மீசக்கார நண்பா அந்த பாடல் கூட அந்த காலத்துல ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு.